வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கலை அமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனல். நம்ம தொடர்ந்து T N P S C important questions பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி இலக்கணம் வேறு சொல் அறிதல் பார்க்குறோம். புதுசாக இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேறு சொல். வேறு சொல் அப்படின்னா ஒரு சொல் கொடுத்துருப்பாங்க, அதற்கு இணையான பொருள் தரக்கூடிய வேறு சொல் தரணும். வேறு சொல் அப்படின்னா என்னன்றதை பார்ப்போம். ஒரு சொல் கொடுக்கப்பட்டிருக்கும், அந்த சொல்லுக்கு இணையான பொருள் தரக்கூடிய ஒரு சொல்லை கொடுப்பது வேறு சொல் என்று அழைக்கப்படும். அதை நம்ம ஷார்ட்டாக ஷார்ட் ஃபார்மாக எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடைசியாக ஒற்று கொண்டு முடியும். அதுக்கப்புறம் குற்றிய லுகரம் கு சு டு து பு ரு இதில் கொண்டு முடியும். இதுதான் நம்ம ஷார்ட்டாக வச்சுக்கலாம். அப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஷார்ட் ஃபார்ம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சில இடங்களில் கட்டளை வார்த்தைகளை கொண்டு முடியும். இப்போ உதாரணத்துக்கு வந்து வந்தான் அப்படின்னா வா, தந்தான் அப்படின்னா தா, சென்றான் அப்படின்னா செல், கொடுத்தான் அப்படின்னா கொடு, அது மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும். இது மாதிரி வர்றது தான் வந்து நமக்கு வந்து வேறு சொல் அறிதல் என்று அழைக்கப்படுகிறது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கற்றவன் அப்படின்னு இருக்கு அப்படின்னா கல் அப்படின்னு வரும். முயன்றவன் அப்படின்னு வந்துன்னா முயல் அப்படின்னு வரும். வாடினான் அப்படின்னா வாடி அப்படின்ற மாதிரி இருக்கும். இது மாதிரிலாம் வர்றது தான் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வேறு சொல் அப்படின்னு வரும். இலக்கணத்தில் முக்கியமானது இப்போ நம்ம சொன்னது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து எடுத்திருக்கோம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு வந்துருங்க. ஒரு டூ செகண்ட் நம்ம டைம் கொடுப்போம், ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னும் நிறைய பார்த்துட்டே இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மெலிந்த அப்படின்னா பெயரெச்சம், மெலிதல் அப்படின்னா தொழில் பெயர். மெலின்னு தான் இதில் வந்து மெலி அப்படின்னா மெலி மெலிங்கிறது தான் வேறு சொல் அதுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆண்ட அப்படின்னா ஆள் அப்படின்னு வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கற்ற கற்றல் சாரி கற்றல் அப்படின்னா கல் அப்படின்னு வரணும். அதுக்கப்புறம் வந்து ஓடுகின்ற அப்படின்னா ஓடு, பாடுகின்ற அப்படின்னா பாடு, செய்கின்ற அப்படின்னா செய். அது மாதிரிலாம் இது மாதிரிலாம் வந்தது அப்படின்னா ஒரு சொல்லுக்கு இணையான வேறு சொல் வரும்போது வேறு சொல் என்று நம்ம அழைக்கிறோம். இது பற்றின இலக்கணம் சம்மந்தப்பட்ட வீடியோ இன்னும் நிறைய நம்ம சேனலில் பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். மறந்துடாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.